ஹாய் நண்பாஸ், welcome to நம்ம சேனல். உங்க கண்ணுக்கு முன்னாடி நடக்கிற எல்லா விஷயத்துக்கும் பின்னால ஒரு சூப்பர் ஹீரோ இருக்காரு. அவர் தான் பிசிக்ஸ் என்ற இயற்பியல். நீங்க வண்டி ஓட்டுறதுல இருந்து உங்க செல்போன்ல நீங்க பேசுறது வர, ஒரு பந்து மேல போறதுல இருந்து பிரபஞ்சத்தோட ரகசியம் வரைக்கும் எல்லாமே இந்த இயற்பியல் தான். இன்னைக்கு நம்ம பிசிக்ஸோட பேசிக்ல இருந்து ஹையர் பிசிக்ஸ் வரைக்கும் ஒரு கம்ப்ளீட் ஃபுல் டூர் போகலாம். ஒரு வினாடி கூட ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க ஆரம்பிக்கலாம். முதல்ல ஆரம் நம்ம அடிப்படை இயற்பியல்ல இருந்து ஆரம்பிக்கலாம். நம்மோட அன்றாட உலகை பெரிய பொருட்களை பத்தி பேசுது இயக்கவியல். நீங்க ஸ்கூல்ல படிச்ச இயக்கவியல் தான் முதல் ஸ்டெப். ஒரு கார் எப்படி மூவ் ஆகுது, நீங்க ஒரு பால் தூக்கி போட்டா ஏன் கீழே விழுது, இதுக்கெல்லாம் காரணம் நியூட்டனின் மூன்று விதிகள் மற்றும் ஈர்ப்பு விசை. ஒரு ஆப்ஜெக்டோட விசை, வேலை, ஆற்றல் இதெல்லாம் இங்கே தான் கத்துப்போம். இந்த கான்செப்ட் தான் பாலங்கள் கட்டுறதுல இருந்து ராக்கெட் லான்ச் பண்றது வரைக்கும் அடிப்படை. வெப்பமும் மின்காந்தவியலும். அடுத்து வெப்ப இயக்கவியல். ஹீட்னா என்ன, ஏன் ஐஸ் உருகி தண்ணியா மாறுது, ஆற்றல் அழிவின்மை விதி இங்க ரொம்ப முக்கியம். ஒரு இன்ஜின் எப்படி வேலை செய்யுதுன்னு புரிஞ்சுக்க இதான் ஆதாரம். அப்புறம் மின்காந்தவியல், லைட், கரண்ட், மேக்னெட் இது எல்லாமே ஒரு விஷயத்தோட வெவ்வேறு வடிவங்கள் தான். இதைத்தான் மாக்ஸ்வெல் சமன்பாடுகள் மூலமா கத்துக்கிறோம். நம்ம பேசும் போன் சிக்னல், டிவி ஒளிபரப்பு எல்லாமே இதன் அடிப்படையில் தான் வேலை செய்யுது. அடிப்படை இயற்பியல் எல்லாமே மெதுவா போற பெரிய பொருட்களை பத்தி பேசுச்சு. ஆனா ஒளியின் வேகத்துல போனாலோ அணுவுக்குள்ள எட்டி பார்த்தாலோ கதை வேற மாதிரி மாறுது. இங்கதான் உயர்நிலை இயற்பியல் உள்ள வருது. சார்பியல் கோட்பாடு. முதல் ஆச்சரியம் ஐன்ஸ்டீன் சார்பியல் கோட்பாடு. நீங்க வேகமா போனா நேரம் ஸ்லோ ஆகுமா? ஒரு பொருளோட நிறை எப்படி ஆற்றலா மாறும்? ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா ஈர்ப்பு விசை என்பது ஒரு விசை அல்ல, அது விண்வெளி நேரத்தோட வளைவு. இந்த கோட்பாடு தான் ஜிபிஎஸ் வேலை செய்யறதுல இருந்து கருந்துளைகளை புரிஞ்சுக்கிறது வரைக்கும் எல்லாத்துக்கும் ஆதாரம். குவாண்டம் இயற்பியல். அடுத்து இயற்பியலின் மிகப்பெரிய ரகசியம் குவாண்டம் இயற்பியல். இது அணுவுக்குள்ள நடக்கிற ஒரு மேஜிக்னே சொல்லலாம். ஆற்றல் மற்றும் அணுத்துகள்கள் எல்லாமே தனித்தனி தொகுப்புகளாக மட்டுமே இருக்கும்னு இது சொல்லுது. லைட் கூட சின்ன சின்ன பாக்கெட்டா தான் இருக்கும். இன்னொன்று, ஹைசன்பர்கின் நிச்சயமற்ற தன்மை கோட்பாடு. ஒரு பொருளோட பொசிஷன், வேகம் ரெண்டையும் ஒரே நேரத்தில் துல்லியமாக அளக்கவே முடியாது. இந்த குழப்பமான ஆனால் அற்புதமான உலகம்தான் எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் லேசர் டெக்னாலஜிக்கு அடிப்படை. துகள் இயற்பியல் மற்றும் அண்டவியல். இறுதி இலக்கு பிரபஞ்சமே எதனால உருவாச்சு? Standard Model கோட்பாடு அண்டத்தின் அடிப்படை துகள்களையும் அவற்றின் இடைவினைகளையும் விளக்குது. புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான் மட்டுமல்ல, ஹிக்ஸ் போசான் என்ற துகளும் இருக்கு. அப்புறம் அண்டவியல். பிரபஞ்சத்தோட ஆரம்பம் பெருவெடிப்பு, அதுல இருந்து இன்னைக்கு வர இருக்கிற கேலக்ஸி வரைக்கும் எப்படி வந்தது? நம்மளுக்கு தெரியாத இருண்ட பொருள் மற்றும் இருண்ட ஆற்றல் பற்றி படிக்கிறது தான் இப்போ இயற்பியலோட உச்சக்கட்ட தேடலாக இருக்குது. இயற்பியல் ரொம்பவே ஆழமானது. அடிப்படை விஷயங்களை ஸ்ட்ராங்காக கற்றுக்கிட்டா குவாண்டம் உலகம் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த டூர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இயற்பியல் பற்றி உங்களுக்கு பிடிச்ச கான்செப்ட் என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.